இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டத்துறை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மூன்றாவது மாநில மாநாடு இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ராசா அவர்களே இந்த நிகழ்ச்சியில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் அழைத்து பேச வைத்திருக்கக்கூடிய சட்டத்துறையின் செயலாளர் வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவர்களே இங்கு எனக்கு முன்னாள் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தம்பி மில்டன் அவர்களே சகோதரி மதிவதனி அவர்களே பேராசிரியர் கருணானந்தன் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுமைகளே மேடைக்கு எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுமைகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு திராவிடமும் பொருளாதார மாற்றமும் என்பது இப்போது மற்ற மாநிலங்கள் மற்ற நாடுகள் அப்படிங்கிறதையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிறப்பாக வேறுபட்டிருக்கும் எப்படி வேறுபட்டிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எனக்கு முன்னால் பேசிய மில்டன் சொன்னது மாதிரியும் எனக்கு முன்னால் பேசிய மதியவதனி சொன்ன மாதிரியும் எனக்கு முன்னால் பேசிய பேராசிரியர் கருணாநிந்த் நபர்கள் சொன்னது போலையும் இந்த சமூக மாற்றம் தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான குறிக்கோளாக இருந்திருக்கிறது இந்த நூறு ஆண்டுகள் கடந்து இந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது இந்த இயக்கம் எதற்கு தோற்றுவிக்கப்பட்டது என்று சொன்னால் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே சமூக மாற்றத்திற்காக தான் அதனுடைய ஒரு சைடு தான் என்னன்னு ஒரு பை ப்ராடக்ட்னு சொல்லுவோம்ல இந்த மாதிரி ஒரு பை ப்ராடக்டா என்னன்னு கேட்டீங்கனாக்க இந்த பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது சமூகத்தை நாம் மாற்றியிருக்கிறோம் அதனால் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வறுமை என்பதை மிகப்பெரிய அளவில் ஒழித்திருக்கிறோம் எந்த அளவுக்கு ஒழித்திருக்கிறோம்னு சொன்னால் இதை நாம சொல்லல ஒன்றிய அரசனுடைய புள்ளி விவரங்களை க தொகுக்கக்கூடிய அமைப்பான என்ன நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆர்கனைசேஷன் அவர்கள் என்ன சொல்கிறார் சொன்னால் தமிழ்நாட்டில் வறுமை என்பது அறவே ஒழிக்கப்பட்டு விட்டதுங்கிறது தான் சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரம் அந்த பெருமை எப்படி நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நாம் அதை நோக்கி பயணிக்கவில்லை நாம் எதை நோக்கி பயணித்தோம் என்று சொன்னால் நாம் இங்கே இருக்கும் மக்களை எல்லாம் ஒரு சுயமரியாதை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய அடிப்படை குறிக்கோள் அந்த சுயமரியாதை உள்ளவர்களாக அவர்களை மாற்றுவதும் கல்வி அவர்களுக்கு எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்ப்பதும் அப்படிங்கிற இந்த நூறாண்டு கால பயணத்தினுடைய ஒரு விளைவாகத்தான் இவ்வளவு பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது இந்தியாவிலேயே இன்று இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் அப்படின்னு நாம் சொல்கிறோம் ஆனால் நமது மாநிலத்தினுடைய தொழில்துறை அமைச்சராக கூடிய சகோதரர் டிஆர்பி ராஜா அவர்கள் திரும்ப திரும்ப என்னடா கேட்டு கொண்டிருப்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க உண்மையிலேயே நம்ம ரெண்டாவது பொருளாதாரமாக முதல் பொருளாதாரமா என்று அந்த கேள்விக்கு ஒரு நியாயம் இருக்கிறது ஏன் என்று சொன்னால் மகாராஷ்டிரா தான் முதலிடமாக கருதப்படுகிறது இப்பொழுது அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க புள்ளிவரங்களை தொகுக்கும் பொழுது அந்த பெருநிறுவனங்களுடைய தலைமையகங்கள் எங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த மாநிலத்தினுடைய கணக்கிலே அது எழுதப்பட்டுவிடும் அதுதான் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சிக்கல் இப்போ எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இப்போ ஐபோன் தயாரிப்பதற்காக டாடா நிறுவனம் மிகப்பெரிய தொழிற்சாலையை தமிழ்நாட்டில் உள்ளது அது வந்து பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் நாற்பதாயிரம் பணியாளர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அது இரண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் என்று விரிவடைந்து கொண்டே செல்கிறது அதன் நுழைவாக இந்தியாவில் ஏற்று இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாக கூடிய செல்போன்ஸ் ஐபோன் இருக்குல்ல அதுல முப்பத்தைந்து விழுக்காடு தமிழ்நாட்டிலிருந்து செல்கிறது அப்படின்னா அதனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க அதனுடையாக என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க மொத்த மதிப்பு என்று எடுத்து பார்த்தீர்கள் சொன்னால் எலக்ட்ரானிக் எக்ஸ்போர்ட்ஸ்ல இந்தியாவிலேயே முதலிடமாக தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது அதில் கணிசமான பங்கு யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நான் சொல்லக்கூடிய டாடாஸ் அவர்கள் தயாரிக்கக்கூடிய அந்த நிறுவனத்திற்கு ஆனால் அவர்கள் தலைமையகம் எங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மகாராஷ்டிராவில் பதிவு செய்யப்பட்டது மொபைல் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அவர்கள் உற்பத்தி செய்யும் அந்த பொருள்களினுடைய மதிப்பு அனைத்தும் அந்த மாநிலத்தினுடைய கணக்கில் எழுதப்பட்டு விடும் அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிறது என்ன இருக்கிறதுன்னு சொன்னால் நமது உற்பத்தியினுடைய மதிப்பை எல்லாத்தையும் இருக்கிற உற்பத்தி எல்லாத்தையும் கணக்கெட்டு பார்த்தோம் என்று சொன்னால் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருக்கும் அப்படிங்கிறது அதனுடைய விளைவு என்ன என்று சொன்னால் இந்த பொருளாதார வளர்ச்சியினுடைய விளைவு விளைவு என்ன என்று கேட்டிருக்கிறேன் என்று சொன்னால் இந்த பலன் மக்கள் எல்லோருக்கும் சென்று சேர்ந்துருக்கிறது அப்படிங்கிறது தான் இதில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் சமீபத்தில் வந்து ஒரு புள்ளி ஓர கணக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வேளை உணவு சாப்பிடுவர்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு மாநிலத்தில் எவ்வளோ பேர் இருக்கிறாருன்ற ஒரு கணக்கு எடுக்கிறார் அது நேஷனல் ஃபேமிலிஹல் சர்வே என்எஃப்ஹெச்எஸ் சொல்றது அவர் பொழுது நீங்கள் மூன்று வேளை உணவு எத்தனை பேர் சாப்பிடுறேன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நாங்கள் மூணு வேலை சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தொண்ணூத்தி புள்ளி ஏழு விழுக்காடு புள்ளி தான் வந்து இல்லை அது என்ன ஏதாவது ஒரு சுகர் குக்கர் வந்து சாப்பிடாமல் இருக்கிறேன்னா என்னன்னு தெரியல எனக்கு என்ன தொண்ணூற்றொம்பது புள்ளி ஏழு ஆனால் உலகம் முழுவதும் மார்த்தட்டி கொண்டிருக்கிறாரில்ல எங்கள் குஜராத் மாடல் குஜராத் மாடல்ன்னு குஜராத்தில் வந்து மூணு வேலை சாப்பிடணுடைய எண்ணிக்கை முப்பது விழுக்காடு எழுபது பர்சன்ட் ஆட்களுக்கு என்ன இல்லை மூணு வேலை சாப்பாடே இல்லை அப்படி இருக்கக்கூடிய வளர்ச்சியை பற்றி நம்ம என்ன நம்ம கம்பேர் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை குஜராத்தையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணுவதில் அர்த்தம் இல்லை என்பதற்காக அதை எடுத்து சொல்கிறேன் அதேபோல் நேற்று முந்தா நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இந்து பத்திரிகையில் வந்து ஒரு புள்ளியோரம் வெளியிடப்பட்டுள்ளது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க நமது இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் என்ன மாதிரி வசதிகளை பெற்றிருக்கின்றன அதை வந்து மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டு பார்க்கிறார்கள் எனக்கு வந்து நம்பவே முடியல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எனக்கு தொலைபேசியில் அழைத்து இந்த புள்ளி ஓரங்களாக நான் நம்பலாமா அப்படின்னு கேட்டார் நான் சொன்னேன் நம்ம கொடுக்குற புள்ளி ஓரம் அல்லது அது வந்து ஒன்றிய அரசு கலெக்ட் பண்ணுற புள்ளி தான் அந்த புள்ளி ஓரத்தின்படி தான் அந்த ப வந்திருக்குது நமக்கு அப்படின்ட்டு எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போ பள்ளிக்கூடங்களில் வந்து இப்போ டிஜிட்டல் லைப்ரரி என்பது மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக போய் கொண்டிருக்கிறது ஏன்னா இப்போ எல்லா செய்திகள் எல்லாம் பிள்ளைகள் படிப்பது என்பது எப்படி இருக்கிறது எல்லாம் செல்போன் வழியாகவும் டிஜிட்டல் வழியாகவும் தான் படித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி பார்த்தோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தொன்பது புள்ளி ஏழு விழுக்காடு பள்ளிகளில் வந்து என்ன இருக்குதுன்னா டிஜிட்டல் லைப்ரரி உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு விழுக்காடு பள்ளியில கூட இல்லை அதுபோல் நீங்கள் வந்து மாநிலங்களோட ஒப்பிட்டு என்று சொன்னால் இந்த மாதிரி வந்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லா அவர்களெல்லாம் எங்கோ வெகு தொலைவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம அப்படி தான் இருந்தோம் ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்னு கேட்டிங்கன்னா நமக்கும் பீகாருக்கும் எந்த விதத்திலும் வேறுபாடு கிடையாது தனிநபர் வருமானம்னு எடுத்திங்கன்னா அவங்க அவங்க எந்த அளவில் இருந்தாங்களோ அதே அளவில் தான் நாமும் இருந்தோம் ஆனால் இந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு நாம் இப்போது எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய வருமானம் சராசரி தனிநபர் வருமானம் என்பது இந்திய சராசரியை விட இரண்டு பங்கு கூடுதலாக இருக்கிறது அது ஒரு புறம் இதை நாம் என்னவாக ஆக்க நினைக்கிறோம் என்று சொன்னால் ஐந்து மடங்காக ஆக்க வேண்டும் என்ற ஒரு கனவு நமக்கு இருக்கிறது அதைத்தான் நமது முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ட்ரில்லியன் டாலர் கனவு என்பது என்ன என்று சொன்னால் இப்பொழுது இருக்கும் வருமானத்தை தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு தனிநபரோட வருமானத்தை இப்பொழுது இருப்பதை போல் இன்னும் மூன்று மடங்கு அதிகமாக்குவது அப்படிங்கிறது அதற்கான திட்டங்களைத்தான் நாம் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் அதில் குறிப்பாக நமது நம் முன்னால் எனக்கு முன்னால் பேசிய மதிவதனியாக இருக்கட்டும் மில்டன் ஆகட்டும் சொன்னது போல் சமூக மாற்றம் நமக்கு குறிக்கோளாக இருக்கிறது தான் நேற்றும் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய புள்ளி உரங்கள் என்ன சொல்கின்றன இந்து இந்து பத்திரிகை நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த சிறப்பு ஒதுக்கீடு திட்டத்தின் வாயிலாக பட்டியலின பிரிவிலேயே மிகவும் பின்தங்கியிருந்த அருந்ததியர்கள் அவர்கள் எவ்வளவு பேர் அதில் பயன்பெற்றிருக்கிறார்கள் ஒவ்வொன்றிலேயும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்ல அட்மிஷன் எப்படி ஆகிருக்கு மெடிசனில் அட்மிஷன் எப்படி ஆகிருக்கு டெக்னிக்கல் எஜுகேஷனில் அட்மிஷன் எப்படி அதிகமாக இருக்குது இன்னைக்கு போட்டுருக்கோம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் அவ்வளோ அதிகமாக இருக்கிறது என்று அதேபோல் வேலைக்கு சேர்வரோடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது என்று அது எதை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது சொன்னீங்கன்னாக்க எல்லோரும் நம்மளை என்ன சொல்வார்கள் அப்படின்னா அது வாக்கு வங்கி அரசியல்னு நம்மளை சுருக்குவார் நான் அவர்கள் வேணாம் அப்படி சொல்லிவிட்டு போகட்டும் நம்மளுடைய குறிக்கோள் அதுவல்ல நம் இந்த வளர்ச்சியிலிருந்து யாரும் விடுபட்டு போகக்கூடாது எந்த சமுதாயத்தின் எந்த பிரிவினும் விடுபட்டு போக போகக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் உருவாக்கப்படுவது தான் இந்த திட்டங்கள் எல்லாமே அப் அதேபோல் இப்போது மற்றொரு திட்டம் இப்போ நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பெண்கள் பெருமளவில் கல்வி பெற வேண்டும் அப்படிதான் வந்து வளர்ச்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நமது ட்ரில்லியன் டாலர் கனவு அப்படிங்கிறது வந்து மு கைப்பட வேண்டும் என்றால் விரைவில் நாம் அதை அடைய வேண்டும் என்று சொன்னால் பெண்களின் பங்களிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருக்க வேண்டும் அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் அது போதாது இன்னும் மேலும் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த புதிய திட்டம் கல்வி கல்லூரி கல்விக்கு செல்லும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக்க வேண்டும் என்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் இந்த திட்டத்தை நமது அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது அதன் விளைவு என்ன என்று கேட்டிருக்கிறோம் சொன்னால் இந்த மூன்று ஆண்டுகளில் பள்ளியில் பள்ளி பள்ளிப்பை முடித்துவிட்டு கல்லூரியில் சேரும் பெண்களின் எண்ணிக்கை என்பது பெண்கள் குழந்தைகளின் எண்ணிக்கை என்பது முப்பது விழுக்காடு உயர்ந்திருக்கிறது அதன் வழியாக தமிழ்நாடு என்ன கடவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது சொன்னால் இந்த ட்ரில்லியன் டாலர் கனவை அடைவதற்கான படிகளை நாம் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம் அதேபோல் இன்னும் ஒரு திட்டம் மாபெரும் திட்டத்தை நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் முதல் ஒன்று அந்த திட்டத்திற்கு பெயர் எதற்கு என்று சொன்னால் இப்பொழுது தொழில் சாலைகளில் கடுமையான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன அந்த மாற்றங்களை எல்லாம் இப்பொழுது கல்லூரி கல்வியில் நாம் அதை சரி செய்ய வேண்டும் சரி செய்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா வெளியில் கல்லூரியிலிருந்து வரக்கூடிய மாணவர்களோ மாணவிகளோ அந்த தொழில்துறையில் உடனே போய் வேலையில் அமரலாம் அதற்கு என்னென்ன மாற்றங்கள் நினைந்திருக்கிறன என்பதை எல்லாம் கண்டறிந்து அதில் எல்லாத்தையும் அந்த மாற்றங்களை எல்லாம் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நாம் கொண்டு சேர்க்கிறோம் அதற்கான திட்டம் தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் முதலுங்கிற திட்டம் இப்போ ஜப்பானுக்கு போய் படிக்க போகணும் அப்படின்னு சொன்னால் ஜாப்பானீஸ் தெரியணுன்னா நீ அங்கே போய் மூணு மாதம் எனக்கிட்ட செலவு பண்ண வேண்டியதில்லை ஜப்பானுக்கு போகணுன்னா அந்த லாங்குவேஜ் இங்கே சொல்லித்தரோம் ஜெர்மனிக்கு போகணும்னா அதையும் இங்கேயே தரோம் அதுபோல் மேற்படிப்பு போவதற்கு நாம் ஏதுவாக்குவது போலவே புது புதிய மிஷினரிஸ் வந்திருக்கிறது என்று சொன்னால் அதையும் நம் மாணவர்களுக்கு சொல்லித்தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அந்த வே அதன் அது அதுக்கான அதற்கான பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் லட்சக்கணக்கான மாணவர்கள் அதனால் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதன் அடுத்த பகுதியாக நம்ம எல்லாம் இப்பொழுது மிகவும் அதிர்ச்சியோடும் என்ன நடக்க போதோன்னு ஆச்சரியமாக பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பது செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு ரெண்டு விதமான பொசிஷன்ஸ் இருக்காது இல்லை ஒன்று வந்து என்ன சொல்லணும்னா மிகப்பெரிய அளவில் வேலை இழப்பு ஏற்படும் என்பது அதே சமயத்தில் வேலை பெரிய அளவில் உருவாகும் என்பது வேறு விதமான வேலைகள் உருவாகும் என்ன மாதிரி வேலை விதைகள் உருவாகும் சொன்னால் அந்த ஏஐ எழு ட்ரெயின் பண்ணுவதற்குண்டான ஆட்கள் தேவை அப்படிங்கிறதை கணக்கில் கொண்டு நமது ம அவர்கள் அமெரிக்க பயணத்தின் போது கூகுள் நிறுவனத்திற்கு ப சென்று அவர்களுடைய உதவியை கோரி இப்பொழுது அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள் எதற்கு என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருபது மாணவர்களுக்கு ஏஐ பற்றிய ஒரு பயிற்சியை வழங்குவதற்கு அந்த நிறுவனம் முன் வந்திருக்கிறது அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திட கையெழுத்திடப்பட்டுள்ளது அப்படி அந்த திட்டம் செயல்பட தொடங்கும் பொழுது நாம் எதை பற்றி கவலைப்பட்டுக்கிறோமோ அந்த கவலையை நீங்கி அதில் கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளை பெறும் வாய்ப்பு நம் மாணவர்களுக்கு கிடைக்கும் அதன் வழியாகவும் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் அந்த நமது லட்சியமான ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி நாம் நகர்வோம் அதற்கு அடித்தளமாக இருப்பது நம்ம சமூகத்தில் ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிற மாற்றம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிற மாற்றம் அந்த வழியாகத்தான் இந்த பொருளாதார வளர்ச்சி நடைபெற்றுக் கொடுக்கிறது என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் ராசா அவர்களுக்கு வழிவிட்டு அமைகிறேன் நன்றி வணக்கம் வேற